Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் விளைவுகள், இந்த பாடம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல காந்தவியல் பற்றி பார்க்கலாம். அடுத்த பகுதியில் நம்ம மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பற்றி படிக்கலாம். முதல்ல காந்தவியல் அப்படின்னு சொல்லும் பொழுது காந்தத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட பண்புகளை பற்றி எல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானியல் உலகத்தில் எல்லா மின்னணு சாதனங்கள் எல்லாமே இந்த காந்தங்களை பயன்படுத்த தான் செய்கின்றன. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பங்கு எதுக்கு அப்படின்னா இந்த காந்தவியலுக்கு இருக்குது, காந்தங்களுக்கும் இருக்குது. இந்த காந்தங்களை பற்றி படிக்கக்கூடியது தான் நம்ம காந்தவியல் அப்படின்னு சொல்கிறோம். இன்ன வரைக்குமே காந்தங்களுடைய பண்புகளை பற்றி படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றியான ஆய்வுகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ காந்தங்களை நம்ம எங்கெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் முதல்ல காந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்னட்டிசம் அப்படிங்கிற அந்த வேர்டே எதுல இருந்து வந்துச்சு அப்படின்னா, காந்தங்கள் வந்து மேக்னடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்போட ஒரு தாது, Fe3O4ன்னு சொல்லுவாங்க. இரும்பை இதிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறது. இந்த இரும்போட தாதுவோட பேர் மேக்னடைட். அதனால் அதிலிருந்து என்ன வந்துச்சு, மேக்னட்டிசம் அப்படிங்கிற வேர்டை காயின் பண்ணாங்க. முதல்ல காந்தங்களை எதற்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, திசை காட்டும் கருவியாகத்தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. சரிங்களா? திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தினாங்க. அடுத்ததாக சில மந்திரதந்திர காட்சிகள் அதை செய்து காட்டவும், மேலும் காந்த சிகிச்சை இதுக்காக தான் ஆரம்பத்தில் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ நவீன உலகத்தில் காந்தங்களை நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்னு உங்களுக்கு தெரியும். ஒலிபெருக்கிகள் எல்லாமே காந்தங்கள் இல்லாமல் செயல்படாது. சரிங்களா? அடுத்ததாக நம்ம ஹெட்ஃபோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுலேயுமே காந்தங்கள் ரெண்டு ஒலிப்பான்களையுமே காந்தங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து MRI scan, magnetic resonance இமேஜிங்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கேனில் காந்தங்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய கணினியோட ஹார்ட் டிஸ்க் ஃபுல்லாகவே எதில் தான் இருக்கும், காந்தங்களால் தான் செய்யப்பட்டிருக்கும். சரிங்களா? இதெல்லாம் இப்போதைய நவீன காலத்தில் நம்ம காந்தங்களை இந்தந்த வடிவத்தில் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். முதல்ல காந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வந்து தனி ஒரு பிரிவாக இயற்பியல் எடுத்திருந்தாங்க. தனியாக காந்தவியல் அப்படிங்கிறது தனியாக இருக்கும், மின்னியல் அப்படிங்கிறது தனியாக இருக்கும். இந்த ரெண்டுமே தனித்தனியான ஒரு இயற்பியல் பிரிவாக தான் இருந்துச்சு. 1820 தான் யார் அப்படின்னா ஆர்ஸ்டெட் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மின்னோட்டம் பாயக்கூடிய ஒரு கடத்திக்கு அருகே, ஒரு காந்த ஊசி பெட்டியை வைக்கிறார். காந்த ஊசி பெட்டினா வேற ஒன்றும் இல்லை, அதில் காந்த முள் இருக்கும், அவ்வளோதான். இந்த காந்த ஊசி பெட்டியை மின்னோட்டம் பாயும் கடத்திக்கு அருகில் வைக்கும் பொழுது இந்த காந்த ஊசி என்ன ஆகுதுன்னா விலகல் அடையுது.
வழக்கமாக காந்த ஊசி எப்போது விலகல் அடையும் அப்படின்னா, ஒரு சட்ட காந்தத்தின் பக்கத்தில் வைக்கும் பொழுது, ஒரு சாதாரணமாக ஒரு காந்தம் பக்கத்தில் நம்ம காந்த ஊசியை கொண்டு போனால் விலகல் அடையும். ஆனால் மின்னோட்டம் பாயும் ஒரு கடத்தி பக்கத்தில் இந்த காந்த ஊசியை எடுத்துகிட்டு போகும்போது காந்த ஊசி விலகல் அடைகிறது. இதை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது மின்னோட்டம் பாயும் கடத்திக்கும் இந்த காந்த ஊசிக்கும் விலகல் அடைகிறத வச்சு ஒரு தொடர்பை கொண்டு வராங்க. என்னென்னா, மின்னோட்டம் பாயும் கடத்தியில் மின்னோட்டம் பாயும் போது கடத்தியே ஏதாவது செயல்பட ஆரம்பிக்குது, காந்தமாக செயல்படுகிறது, இதை சுற்றி ஒரு காந்த புலத்தை உருவாக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மின்னோட்டம் அண்டு காந்தவியல் இது ரெண்டையும் தனித்தனி பிரிவுகளாக இல்லாமல் அதை ஒரே பிரிவுகளாக மின் காந்தவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயற்பியலோட ஒரு பிரிவாக மாற்றிக்கிட்டாங்க. சரிங்களா? அப்போது மின்னோட்டத்திற்கும் காந்தத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அடுத்ததாக புவியோட காந்த புலம் மற்றும் காந்தப்புல கூறுகள் பற்றி பார்க்கலாம். ஏன் அப்படின்னா புவியே ஒரு மிகப்பெரிய காந்தமாகத்தான் செயல்படுகிறது. சரிங்களா? கில்பர்ட் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருப்பார், புவி என்கிறது ஒரு மிகப்பெரிய காந்தமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ நம்ம புவியோட காந்தப்புல கூறுகள் பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு சாதாரணமாக இந்த சோதனையை நீங்கள் எல்லோரும் செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஒரு காந்த ஊசி, திசை காட்டும் கருவியில் உள்ள அந்த காந்த ஊசியை சாதாரணமாக தடையின்றி தொங்க விடுறோம். இப்படி தொங்க விடும் பொழுது இந்த காந்த ஊசியானது வடக்கு தெற்கு திசையில தான் இருக்கும். இந்த சோதனை நீங்கள் எல்லாம் சிறிய வகுப்புகளில் படிச்சிருப்பீங்க. இப்போ இங்கேயும் அதே தான் காட்டுது. சாதாரணமாக என்ன பண்ணுறோம், ஒரு திசை காட்டும் கருவியை இந்த மாதிரி தொங்க விட போடும் பொழுது அது ஒரு திசையை காட்டுது. சரிங்களா? இப்போது இந்த திசை காட்டும் கருவியோட வடமுனையானது என்ன ஆகும் அப்படின்னா புவியின் வடமுனைக்கு அருகே உள்ள காந்த தென்முனையால் ஈர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் கவனிக்கணும். என்னென்னா, வழக்கமாக புவி அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் பாருங்க, இப்போ புவி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் திசைப்படி இது புவி இந்த அச்சை பற்றி தான் சொல்லுது. இப்போ இதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா வட திசைன்னு சொல்லுவோம், நார்த்து, இதை சவுத் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னது, அதோட திசையை பொறுத்து நம்ம சொல்லக்கூடியது. இப்போ இந்த வடபகுதி, புவியோட வடபகுதிக்கு பக்கத்தில் ஒரு காந்த முனை இருக்கும். இந்த காந்த முனை என்னன்னு சொல்லுவோம், எஸ் அப்படின்னு சொல்லுவோம், தென்முனை. இப்போ புவி காந்தத்தோட தென்முனையானது எது பக்கத்தில் அமைஞ்சிருக்கு, வட திசை பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி புவியோட வடமுனை, உண்மையான வடமுனை பக்கத்தில் தான், சாரி தென்முனை பக்கத்தில் தான் காந்த முனையோட வடமுனை அமைஞ்சிருக்கு. ஸோ முதல்ல இந்த கோடு வந்து கிரீன் கலரில் போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா காந்த முனைகள். இது காந்த முனைகள். ரெட் கலரில் இருக்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு அது வந்து உண்மையான வடமுனை தென்முனை. இப்போ உண்மையான வடமுனை பக்கத்தில் காந்தத்தோட தென்முனை இருக்குது, உண்மையான தென்முனை பக்கத்தில் காந்தத்தோட வடமுனை இருக்குது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த டயக்ராமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புவியோட வடமுனை இது. இந்த அச்சை பொறுத்து தான் என்ன ஆகுது, புவியானது சுற்றி வருகிறது. இப்போ புவியோட வடமுனை இருக்குது, வடமுனைக்கு பக்கத்திலேயே புவியோட என்ன முனை இருக்குது, காந்த தென்முனை அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக இங்கே பாருங்கள், புவியோட தென்முனை இருக்குது, அது பக்கத்திலேயே புவி காந்தத்தின் வடமுனை அமைஞ்சிருக்கு. அதனால தான் காந்த ஊசி என்ன பண்ணுது, காந்த ஊசியின் வடமுனையை காந்த தென்முனை ஈர்க்கிறது. அதே மாதிரி காந்த ஊசியின் தென்முனையை புவி காந்தத்தின் வடமுனை ஈர்க்கப்படுகிறது. சரிங்களா? இதைத்தான் அதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், புவியோட உண்மையான வடக்கு மற்றும் தென்முனைகளில் காந்த புலங்கள் மட்டும் மாறி மாறி அமைஞ்சிருக்கும். சரிங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ இது ஒரு அச்சு கொடுத்துருக்குறாங்க, இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அச்சை பொறுத்து தான் பூமி என்ன ஆகுது, சுழல்கிறது தான் கொடுத்துருக்காங்க. இதைத்தான் உண்மையான வடமுனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அச்சை பொறுத்து தான் இது சுழல்கிறது. இப்போது இந்த அச்சுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முனையை நம்ம என்னன்னு சொல்கிறோம், புவி காந்தத்தோட தென்முனைன்னு சொல்கிறோம். இதை புவி காந்தத்தோட வடமுனைன்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இதிலிருந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல புவி காந்தப்புலத்தை பற்றி படிக்கக்கூடிய அந்த இயற்பியலின் பிரிவுக்கு என்ன சொல்கிறாங்க, புவி காந்தவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியோ மேக்னட்டிசம் அல்லது டெரஸ்ட்ரியல் மேக்னட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, நில காந்தவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது புவி பரப்பில் உள்ள காந்தப்புலத்தை குறிப்பிடுவதற்கு நமக்கு ஒரு 3 அளவுகள் முக்கியமாக தேவைப்படுகிறது. அந்த அளவுகள் என்னென்ன, அதுக்கான வரையறை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல காந்த ஒதுக்கம், மேக்னெட்டிக் டிக்ளினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து காந்த சரிவு, புவி காந்தப்புலத்தின் கிடைத்தளக்கூறு. இந்த மூன்றும் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி புவி ஒரு அச்சை பொறுத்து தான் சுழலுகிறது அப்படின்னு சொன்னோம். இந்த அச்சுக்கு பேர் என்ன அப்படின்னா புவி அச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜியோகிராஃபிக் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அச்சை பற்றி தான் பூமியானது சுழலுகிறது. இதனால தான் இரவு பகல் ஏற்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போது இந்த அச்சு வழியாக செல்லும் ஒரு செங்குத்து தளத்திற்கு புவி துருவத்தளம் என்று பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதான் அந்த அச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த அச்சு வழியாக தான் என்ன ஆகுது, இந்த அச்சை பற்றி தான் பூமியானது சுழல்கிறது. இப்போ இந்த அச்சு வழியாக வரக்கூடிய ஒரு தளம், செங்குத்து தளத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், புவி துருவத்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்கிறது தான் அந்த புவியை அப்படியே ரெண்டாக கட் பண்ணுற மாதிரின்னு எடுத்துக்கோங்க. எப்படின்னா குறுக்கு வெட்டு பரப்பாக அந்த மாதிரி மேலிருந்து கீழாக அப்படியே வெட்டுறோம். அப்படி வெட்டும்போது கிடைக்கக்கூடிய அந்த பிளேன், அந்த தளத்தை தான் புவி துருவத்தளம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இந்த புவி துருவத்தளம் இருக்குல்ல, இதுக்கு அப்படியே மையத்தில், புவியோட மையத்தில் ஒரு கோடு வரையும். அந்த கோடை என்ன சொல்லுவாங்கன்னா புவி நடுவரை அல்லது பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியை ரெண்டு அரைக்கோளங்களாக பிரிக்கக்கூடிய அந்த கோடு அது. இந்த கோட்டின் வழியாக ஒரு தளத்தை வரைஞ்சோம்னா அந்த தளத்துக்கு பேர் என்ன அப்படின்னா அதுக்கு வந்து புவி நடுவரை அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவரை தளம். இது வந்து புவி துருவத்தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலிருந்து கீழாக வரக்கூடிய அந்த அச்சை பற்றி வரக்கூடிய அந்த தளத்துக்கு புவி துருவத்தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. மையத்தில் ஒரு கோடு வரைவோம், அந்த கோட்டுக்கு பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது. இதுக்கு அடுத்ததாக இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னா, இப்போது காந்த ஒதுக்கம்னா என்ன, இதான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ காந்த ஒதுக்கம்னா வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் சாதாரணமாக ஒரு காந்த ஊசியை தொங்க விடுறீங்க. அப்போ அந்த காந்த ஊசி என்ன பண்ணும், கரெக்டாக இந்த மாதிரி புவியோட துருவத்தளத்துக்கு இணையாக இருக்காது, ஓரளவு ஒரு கோணம் விலகி தான் காணப்படும். நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும், காந்த துருவத்தளம் பாருங்கள் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல தான் காந்தத்தோட வடமுனை தென்முனை இருக்குது, இங்கே காந்தத்தோட வடமுனை இருக்குது. ஸோ இதுக்கு நேராக தான் என்ன இருக்கும், காந்த துருவத்தளம் இருக்கும். புவி துருவத்தளம் பாருங்கள், அது எந்த அச்சை பற்றி சுற்றுதோ அதுக்கு நேராக அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த ரெண்டு தளத்திற்கும் இடையே ஒரு கோண வேறுபாடு காணப்படுகிறது. இந்த கோண வேறுபாடை தான் நம்ம டி அப்படின்னு சொல்கிறோம், ஒதுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காந்த துருவத்தளத்திற்கும் புவி துருவத்தளத்திற்கும் இடையே உள்ள கோணத்தை தான் என்ன சொல்கிறாங்க, காந்த ஒதுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல டி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துருக்குறோம். சரிங்களா, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புவி இந்த அச்சை பற்றி தான் சொல்லுது. இந்த அச்சுக்கு சிறிது பக்கத்தில் என்ன இருக்கும், காந்த துருவத்தள அந்த கோடு அமைஞ்சிருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணத்தை தான் காந்த ஒதுக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்க்க வேண்டியது காந்த சரிவு. காந்த சரிவு ரொம்ப எளிமையாக கணக்கிடலாம். என்னென்னா, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு காந்த ஊசியை இந்த மாதிரி தொங்க விடுறேன். அப்போ காந்த ஊசி என்ன பண்ணும், வட தென்முனையை நோக்கி இப்படியே நிற்குது. இப்போ இந்த திசை தான் காந்த ஊசி எந்த திசையை காட்டுதோ அதுதான் புவி காந்தப்புலத்தின் திசை. பிஇன்னு எடுத்துக்கலாம், புவி காந்தப்புலத்தின் திசை.
இப்போது இந்த புவி காந்தப்புலத்தை நான் என்ன பண்ணுறேன், இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறேன். இது புவி காந்தப்புலத்தின் கிடைத்தள கூறு, இது புவி காந்தப்புலத்தின் செங்குத்து கூறு. ரெண்டு கூறுகளாக பிரிக்கிறேன். இப்படி பிரிக்கும்போது புவி காந்த துருவத்தலத்திற்கும், அதாவது இதுதான் புவி காந்த துருவத்தலம், சரிங்களா, இதுக்கும் கிடைத்தள திசையில் உள்ள புவி காந்தப்புலத்தின் கிடைத்தள கூறுக்கும் இடையே உள்ள கோணம், அதாவது காந்த துருவத்தலத்திற்கும் அதன் கிடைத்தள கூறுக்கும் இடையே உள்ள கோணம், அதான் இது. இதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, காந்த சரிவு அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. புவி காந்த புலத்திற்கும் அதன் கிடைத்தள கூறுக்கும் இடையே உள்ள கோணம் காந்த சரிவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஒரு புள்ளியில் காந்த புலத்தை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன், பிஇன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பிஇயை இரண்டு கூறுகளாக பிரித்தோன்னா என்ன கிடைக்கும்? ஒன்று அதோட கிடைத்தள கூறு. கிடைத்தள கூறு எப்படி எழுதிக்கலாம், பிஹெச் பிஇ காசைன்னு இருக்குது. இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். Cos I is equal to BH by BE. So BH வேணும்னா பிஇ காசைன்னு எழுதிக்கலாம். அடுத்து செங்குத்து கூறு பாருங்கள், BV is equal to BE sine i அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறோம். இங்கே பிஇ சைன் ஐ. ஓகேவா? இப்போ இந்த இரண்டு சமன்பாடுகளையும் நீங்கள் வகுக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். இங்கே என்ன இருந்துச்சு, காசை சைனை, அப்போ என்ன கிடைக்கும், டேனை கிடைக்கும். பிவி பை பிஹெச். இது ஒரு முக்கியமான ரிலேஷன். நீங்கள் இந்த படத்தை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு சரிவு கோணம் புரிஞ்சிடும். ஏன்னா இதுதான் புவி காந்தப்புலத்தோட புவி காந்தப்புலம் இந்த திசையில் தான் இருக்குது. இதுக்கு கிடைத்தள கூறு இது, செங்குத்து கூறு இப்படி இருக்கும். இப்போ இந்த கிடைத்தள கூறுக்கும் புவி காந்தப்புலத்துக்கும் இடைப்பட்ட கோணத்தை தான் நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம், ஐன்னு எடுத்துக்கிறோம். காந்த சரிவு கோணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. இதை பயன்படுத்தி நமக்கு சில சிறப்பு நேர்வுகள் பார்க்குறோம். காந்த நடுவரையில் காந்த புலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ புவி காந்த புலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பாயிண்டில் காந்த நடுவரையில் இணையாக இருக்கும், கிடைத்தளமாக இருக்கும். அப்போ குறிமுறை எப்படி காட்டும், 0 டிகிரின்னு தான் காட்டும். இப்போ சரிவு கோணத்தில் ஓய்வு நிலை அடையும். இப்போ நமக்கு என்ன கிடைக்காது, பிஹெச்சும் பியும் சமம். அப்போது கிடைத்தள கூறு நமக்கு அங்கே 0வாக இருக்கும். அப்போ கிடைத்தள கூறு செங்குத்து கூறு 0வாக இருக்கும். கிடைத்தள கூறு பெருமமாகவும் செங்குத்து கூறு சுழியாகவும் இருப்பதை இது நம்ம மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாயிண்டில் நடுவரை கோட்டு பகுதியில் இந்த இடத்துல நீங்கள் ஒரு காந்த ஊசியை வச்சிங்கன்னா காந்த ஊசி என்ன ஆகும், ஓய்வு நிலைக்கு தான் வரும். அப்போ ஓய்வு நிலைக்கு வர்றதுனால நம்ம அதை என்னென்னு எடுத்துக்கிறோம், I is equal to 0ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஐ 0ன்னு எடுத்துக்கும் போது அந்த இடத்துல காந்த புலமானது எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா கிடைத்தள கூறு பெருமமாகவும் செங்குத்து கூறு சிறுமமாகவும் காணப்படும். இதே போல் அப்படியே ஆப்போசிட்டாக காந்த துருவங்களில் காந்த புலம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடங்கள்ல ஐயோட மதிப்பு திசைகாட்டும் குறி மூலம் வந்து செங்குத்தாக இருக்கும். அப்போது ஐயை நம்ம 90 டிகிரின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துல காந்த புலத்தின் திசைக்கும் அதன் கிடைத்தள கூறுக்கும் இடைப்பட்ட உள்ள கோணம் எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி 90 டிகிரியில் இருக்கும். 90 டிகிரின்னு சொல்லும் பொழுது அதை பிரதியிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஹரிசாண்டல் காம்பனண்ட், அதாவது கிடைத்தள கூறு 0 ஆயிரும், செங்குத்து கூறு மட்டும்தான் இருக்கும். அப்போ காந்த துருவங்களில் செங்குத்து கூறு பெருமமாக இருக்கும், கிடைத்தள கூறு சுழியாக இருக்கும் அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பயன்படுத்தி ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க. குறிப்பிட்ட இடத்தில் புவி காந்தப்புலத்தின் கிடைத்தள கூறு மற்றும் செங்குத்து கூறுகள் முறையே 0.15 G 0.26 G எனில் அந்த இடத்தின் காந்த சரிவு கோணம் மற்றும் தொகுபயன் காந்தப்புலம் ஆகியவற்றை கணக்கிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல டேனை கால்குலேட் பண்ணிடலாம். டேனை உங்களுக்கு BH divided by sorry BVC, இதான் ஃபார்முலா, BV divided by BH. பிவிக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், 0.26, ஹெச்சுக்கு பதிலாக 0.15. இதிலிருந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா 60 டிகிரி அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அடுத்து இதோட தொகுபயன் காந்தப்புலம் வேணும் அப்படின்னா ரெண்டு மதிப்புகளுக்கும் ரூட் எடுத்து ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா தொகுபயன் காந்தப்புலம் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் நம்ம காந்தங்களுடைய பண்புகள் பற்றி பார்க்கலாம். Thank you students.